அவங்க நோட்ஸ் எடுத்துட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டு எல்லா மருந்து கலக்கி உங்களுக்கு கொரியரில் அனுப்புவாங்க. டவுட்டு கேட்டால் அவங்க ஃபோனே எடுக்கலை, பதிலே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் டுபாகூர்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் டெய்லி ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருப்பாங்க, அதுக்கு நான் சொல்ல மாட்டேன். அந்த 2000 ரூபா எதுக்கு சொல்கிறது தெரியுமா? உங்கள் புலம்பலை கேட்கறதுக்கு தான் நான் ஃபீஸ் சொல்கிறேன், மருந்துக்கு இல்லை. ஒரு மணி நேரம் நீங்கள் புலம்புறதை கேட்குறாங்கல்ல, அதுக்கு 2000 நான் கொடுக்கலாங்கிறேன். நான் ரோட்டில் போகிறோம், ஒருத்தர் மயக்கம் போட்டாரா, டக்குன்னு என்னோட பாட்டில் தண்ணி பாட்டில் எடுத்து அதில் ஒரு 10 சொட்டு கலந்து இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு குடிச்சிருவேன். குடிச்சுன்னா மயக்கம் தெளிஞ்சிரும். அப்போ அந்த படிப்பு 5 மணி நேரம் படிப்பு இருந்தாதான் இதில் எந்த மருந்து சாப்பிட்றதுன்னு தெரியும். அப்போ அந்த மலர் மருத்துவோட வேலை என்னன்னா, படிப்பும் படித்து வச்சுக்கிட்டு மருந்து வாங்கி வெயிட் பண்ணுறாங்க யாராவது கூப்பிட்டு அனுப்புறதுக்காக. அதுக்காக அவங்களுக்கு கூலி. ஒரு மெக்கானிக் ஒர்க் போகிறீங்க, அவர் ஸ்க்ரூ மாட்டுவார். ஸ்க்ரூ 1 ரூபாங்கன்னு 1 ரூபா கொடுக்க முடியாதுங்க. அவர் அறிவுக்கு தான் நம்ம 1000 ரூபா கொடுக்குறோம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். நடுமன பதிவுகளை கிளீன் செய்வதற்கு இன்னொரு ஈஸியான மெத்தட் மலர் மருந்துகள், flower medicine. appakulam@gmail.comக்கு இமெயில் பண்ணீங்கன்னா 96 விஷயங்கள் வரும் இல்லையா? அதில் இது எல்லாமே இருக்குதுங்க. நான் பேசுகிற எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றும் சொல்லும் பொழுது நீங்கள் எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம். அப்போ மலர் மருந்து யாருங்க கொடுக்குறாங்கன்னு ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? அதுக்கு பதில் அங்கே இருக்கு. மலர் மருந்து நல்லபடியாக கொடுக்குறவங்க நம்பர்ஸ் இருக்கு. மலர் மருந்தை நேரில் போய் பார்க்க வேண்டாங்க. ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, டைம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு உங்கள் மொத்த ஃபீலிங் சொல்கிறீங்க. எனக்கு இந்த மாதிரி ஆச்சுங்க புலம்புறீங்கன்னு வச்சுக்கங்களேன். உங்கள் கதையெல்லாம் சொந்த கதை சோக கதை சொல்கிறீங்க. அவங்க நோட்ஸ் எடுத்துட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டு எல்லா மருந்து கலக்கி உங்களுக்கு கொரியரில் அனுப்புவாங்க. தண்ணியில் கலந்து குடிக்கணும், சொல்லி தருவாங்க எப்படின்னு. மலர் மருந்து ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா மலர் மருந்து என்ன பண்ணும், ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் போய் மீண்டும் செல்லை ரீசார்ஜ் பண்ணும், மூளை ரீசார்ஜ் பண்ணும். அது ஒரு வித்தியாசமான ஒரு மருந்துங்க, சைடு எஃபெக்ட் இல்லாதது. மலர் மருந்து கொடுக்குறவங்க சரியான ஆளான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிடுறேங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக மலர் மருந்துங்கிற பேர்லேயே நிறைய பேர் தப்பு தப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க.
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மலர் மருந்து கொடுக்குறவங்க நல்லா கவனிங்க, ஃபோன் பண்ணி எனக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு கேன்சருங்க, எய்ட்ஸுங்க, ஒரு நோயோட பேர் சொன்னோடனே, அப்படியா 2000 ரூபா அக்கௌண்ட்ல போடு உனக்கு மருந்து அனுப்பேன்னு சொன்னாவே டூப்ளிகேட். மலர் மருந்துகளில் சுகருக்கோ பிபிக்கோ கேன்சருக்கோ மருந்தே கிடையாது. அப்போ நோயோட பேர் சொல்லி நான் மருந்து அனுப்புறேன்னு சொன்னாவே அவங்களுக்கு மலர் மருந்து தெரியலன்னு அர்த்தங்க. நோய் பேர் சொன்னால் அப்படிங்களாங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஃபீஸ் முதல்லயே சொல்லி நீங்கள் என்கிட்ட 1 மணி நேரம் பேசணுங்க அப்படின்னு சொன்னாதான் ரைட் பர்சன். அப்புறம் நீங்கள் பேசும் பொழுது ஒரு 10 நிமிஷம் ஏங்க போன வைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா மலர் மருந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் பேசணுன்னு ஹலோ சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு மலர் மருந்து தெரியாதுன்னு அர்த்தம். குறைஞ்சது குறைஞ்சது அரை மணி நேரம் முக்கால் முதலே சொல்லிடுவாங்க. அதிகபட்சம் முக்கால் டைம் சொல்லி நீங்கள் பேசுறத கேட்டால் தாங்க மலர் மருந்து, அப்போதாங்க அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அடுத்தது மருந்து வாங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்டால் அவங்க ஃபோனே எடுக்கல, பதிலே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் டுபாகூர்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் டெய்லி ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருப்பாங்க, அதுக்கு நான் சொல்ல மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். டிஸ்டர்ப் பண்ணா அப்படி இது எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணால் சொல்லுங்கன்னு சொன்னால் நல்ல மருத்துவர். இன்னொன்று, லிக்விடு தான் நல்லது, டேப்லெட் கொடுக்கக்கூடாது. ஆனால் டேப்லெட் வாங்கிக்கலாங்க, டேப்லெட்டை விட லிக்விடு தான் பெஸ்ட். மலர் மருந்து லிக்விட் அனுப்பிச்சாங்கன்னா the best. Liquid கொரியரில் அனுப்ப முடியலங்கிறக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹோமியோபதியில வந்து சக்கரை மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை டப்பால போட்டு மலர் மருந்து ஊற்றி குளுக்கணும்னா மருந்து அந்த மாத்திரைக்குள்ளே போயிடும். சக்கரை மருந்துல பிளாசிபோ எஃபெக்ட்ல அதை கொடுப்பாங்க. பரவாயில்ல, நான் புரிஞ்சுக்கங்க. மலர் மருந்து டேப்லெட் கொடுத்தா தப்பு இல்லை, டேப்லெட்டை விட லிக்விட் நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சு. இன்னொன்று, ஃபீஸ் எவ்வளோ இருக்கலாம்னா, ஒரு சில பேர் 500 ரூபாய் வாங்குறாங்க, ஒரு சில பேர் 1000 ரூபா, 2000 ரூபா, 8000 ரூபா, 50,000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் ஃப்ளெக்சிபிளாக அதிகபட்சம் 2000 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. நான் சொல்ல அதிகபட்சம். யாராவது 8000 ரூபா 10,000 ரூபான்னு சொன்னாவே டுபாகூர்னு அர்த்தங்க. சாரி, நீங்க முதல் மலர் மருந்து சாப்பிடுங்கன்னு வச்சிருங்க. அதுக்கெல்லாம் அவ்வளோதான் ஒர்த்து. அந்த 2000 ரூபா எதுக்கு சொல்றது தெரியுமா? உங்க புலம்பல கேட்கறதுக்கு தான் நான் ஃபீஸ் சொல்றேன், மருந்துக்கு இல்லை. ஒரு மணி நேரம் நீங்க புலம்புறதை கேட்கறாங்கல்ல, அதுக்கு 2000 நான் கொடுக்கலாங்கிறேன். நான் எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணால் அதுக்கு தான் நான் ஃபீஸ் சொல்றேனே தவிர, மருந்தோட விலை 200 ரூபா 300 ரூபா தாங்க வரும். நீங்க அதுக்கு மட்டும் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு மெக்கானிக் ஒர்க் போறீங்க, அவர் ஸ்க்ரூ மாட்டுவார், ஸ்க்ரூ 1 ரூபாங்கன்னு 1 ரூபா கொடுக்க முடியாதுங்க. அவர் அறிவுக்கு தான் நம்ம 1000 ரூபா கொடுக்குறோம். அந்த மாதிரி மலர் மருந்து உங்களுக்காக டைம் ஒதுக்கி அவங்க கேட்டு நோட் பண்ணி கொரியர் அனுப்ப, அதுக்கு தான் 2000 ரூபாய் சொல்கிறேன் நான்.
மலர் மருந்து நீங்களே கற்றுக்கலாங்க. 5 ஹவர்ஸ் தான் டைம். பென்ட்ரைவ் இருக்குது, இங்கே மேலே கிடைக்கும். அம்மி தற்சார்பு சந்தையில் பென்ட்ரைவ் இருக்குது. 5 மணி நேரம், 5 மணி நேரம் செலவு செய்து பென்ட்ரைவ் வாங்கி நீங்களே பார்த்துட்டா இனிமேல் நீங்களே கலந்து குடிச்சுக்கலாம். மற்றவங்களும் கொடுக்கலாம், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கு. ஒன்று, மலர் மருந்து வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கான நம்பரும் அப்பா குளத்துல இருக்கு. இல்லை மலர் மருந்து 38 மருந்து இருக்கு இல்லையா, அதுவும் அம்மி தற்சார்பு கிடைக்கும். நீங்கள் மருந்தே வாங்கிக்கலாம் மொத்தமாக. ஆனால் மொத்தமாக வாங்கி வச்சிங்கன்னு என்னன்னே தெரியாது உங்களுக்கு. அப்போ அந்த படிப்பு 5 மணி நேரம் படிப்பு இருந்தாதான் இதில் எந்த மருந்து சாப்பிட்றதுன்னு தெரியும். அப்போ அந்த மலர் மருத்துவோட வேலை என்னன்னா, படிப்பும் படித்து வச்சுக்கிட்டு மருந்து வாங்கி வெயிட் பண்ணுறாங்க யாராவது கூப்பிட்டு அனுப்புறதுக்காக. அதுக்காக அவங்களுக்கு கூலி. நீங்களும் கற்றுக்கலாம், நீங்களும் மருந்து வாங்கிக்கலாம், நீங்களும் பண்ணலாம். ஒரு ஐடியா சொல்லட்டுங்களா? ஒரு சிம்பிள் ஐடியா சொல்கிறேங்க. மலர் மருந்துகளில் ஒரு மருந்துக்கு பேர் ரெஸ்கியூ ரெமிடின்னு பேருங்க. Rescue remedy. இது ஒருவேளை வாயில நுழையலன்னா 6 6 ரெஸ்கியூ ரெமிடியோட ஷார்ட் ஃபார்ம் RR. RR ஒரு மருந்து இருக்குதுங்க. இது உலகத்தில் இருக்கிற எல்லா ஹோமியோபதி மருந்து கடையிலையும் கிடைக்கும். மலர் மருந்துக்குன்னு எங்கேயுமே மெடிக்கல் ஷாப்பே கிடையாது. flower medicine வேற, ஹோமியோபதி மருந்து வேற, ரெண்டு வேற வேறங்க. கான்செப்டே வேறங்க, கண்டுபிடிச்சதே வேறங்க. மலர் மருந்துக்கு எங்கேயுமே மெடிக்கல் ஷாப் இல்லைங்கிறனால ஹோமியோபதி மருந்து கடையில் வச்சிருப்பாங்க. அது ஹோமியோபதி மருந்து கிடையாது. அருகில் உள்ள ஹோமியோபதி மருந்து கடைக்கு போய் ரெஸ்கியூ ரெமிடி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாட்டில் தருவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 150 ரூபா, 250 ரூபா இருக்கும். 170 ரூபா, 200 ரூபா. அதை வாங்கிட்டு வந்து ரெஸ்கியூ ரெமிடின்னு என்னன்னு சொல்லிடுறாங்க. மலர் மருந்தை கண்டுபிடிச்சார் இல்லைங்களா டாக்டர் எட்வர்ட் பேட்ச். அவர் என்ன பண்ணிட்டாரு, இவ்வளோ பெரிய சயின்ஸ் எல்லாம் சொன்னா யாருக்கும் புரியலன்னு அந்த 38 மருந்துல முக்கியமான ஒரு 5 மருந்து எடுத்து கலந்து வச்சிருக்கிறது பேர் தான் ரெஸ்கியூ ரெமிடி. ஒரு காம்பினேஷன். இது யாருக்கு வேணா யூஸ் பண்ணலாம். அதாவது மலர் மருந்து ஃபோன் பண்ணி உங்க பிரச்சனையை கேட்டு ஒவ்வொரு மருந்து எடுத்து கலந்து, அதுக்கு டைம் இல்லைன்னா ரெஸ்கியூ ரெமிடி. நானெல்லாம் ரெஸ்கியூ ரெமிடியை எப்பவுமே காரில் வச்சிருப்பேன், பேக்கில் வச்சிருப்பேன். ரோட்டில் போகிறோம், ஒருத்தர் மயக்கம் போட்டாரா, டக்குன்னு என்னோட பாட்டில் தண்ணி பாட்டில் எடுத்து அதில் ஒரு 10 சொட்டு கலந்து இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு குடிச்சிருவேன். குடிச்சுன்னா மயக்கம் தெளிஞ்சிரும். எமர்ஜென்சி பாருங்க, ரெஸ்கியூ ரெமிடி, ரெஸ்கியூ டீம்னு சொல்லுவாங்க இல்லையா, எமர்ஜென்சி. அதனால உங்களுக்கு எதுவுமே தெரியலையா, ரெஸ்கியூ ரெமெடி மருந்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. யாரையும் போக வேண்டாம், எங்கேயும் காசை ஒன்றும் பண்ண வேண்டாம். டெய்லி 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க.
10 சொட்டு விடுங்க. எப்பெல்லாம் தாகம் எடுக்கோ தண்ணி தீர்த்துருங்க, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு 1 லிட்டரில் 10 சொட்டு கலந்து குடிச்சிட்டிங்கன்னா டெய்லி குடிக்க குடிக்க நடு மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே ஆட்டோமேட்டிக் கிளியர் பண்ணி விடுதுங்க. நோயெல்லாம் குணப்படுத்துது. எல்லாத்துக்கும் மொத்த சொல்யூஷன் ரெஸ்கியூ ரெமெடி. 1 லிட்டர் தண்ணீரில் 10 சொட்டு கலந்து டெய்லி குடிக்க வேண்டும். உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கொடுக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன ஐடியாங்க.